இலங்கையிலிருந்து படகு மூலம் சிறுவன் உள்ளிட்ட மூன்று பேர் அகதிகளாக தனுஷ்கோடி வருகை. கடலோர பாதுகாப்பு குழும போலீசார் அவர்களை பாதுகாப்புடன் மண்டபம் அழைத்துச் சென்றனர். இலங்கையில் ஏற்பட்ட பொருளாதார நெருக்கடி தொடங்கிய நிலையில் வடக்கு மற்றும் கிழக்கு பகுதியில் 300க்கும் மேற்பட்டோர் அகதிகளாக தனுஷ்கோடி வருகை தந்தனர். அவர்களிடம் உரிய விசாரணைக்கு பின் மண்டபம் கேம்ப் இலங்கை தமிழர்கள் மறுவாழ்வு மையத்தில் குடும்பம் வாரியாக தனித்தனி வீடு ஒதுக்கீடு செய்யப்பட்டு தங்க வைக்கப்பட்டுள்ளனர். இந்நிலையில் இலங்கையில் படகு மூலம் ஒரு சிறுவன் உள்ளிட்ட மூன்று பேர் தனுஷ்கோடி அரிச்சல் முனைக்கு திங்கட்கிழமை வருகை தந்தனர். மீனவர்கள் அகதிகள் வந்தது குறித்து கடலோர பாதுகாப்பு குழும போலீசாருக்கு தகவல் தெரிவித்தனர். அங்கு வந்த காவல்துறை சார்பு ஆய்வாளர் காளிதாஸ் தலைமையில் அவர்களிடம் விசாரணை மேற்கொண்டனர். இதில் மட்டக்களப்பு பகுதியைச் சேர்ந்த கஜேந்திரன், அவரது மகன் சஜித் மேனன், சிவனேஸ்வரன் என்பதும் இலங்கை விலைவாசி உயர்வு காரணமாகவும் போதிய வருவாய் கிடைக்காத நிலையில் படகு மூலம் தனுஷ்கோடிக்கு வந்ததாக தெரிவித்தனர். இதனைத் தொடர்ந்து மண்டபத்தில் உள்ள கடலோர பாதுகாப்பு குழும காவல் நிலையத்திற்கு அழைத்துச் சென்று விசாரணைக்கு பின்பு மண்டபம் கேம்ப் இலங்கை தமிழர்கள் மறுவாழ்வு முகாமில் ஒப்படைத்தனர்.